சௌத்ரி தேவர் பேசுறேன். எனது ஆப்ப நாட்டு மறவர் சங்கத்தை தடை செய்யணுமா? ஆண்டுட்டு இருக்கவங்க மட்டும் இல்ல, அந்த ஆண்டவனால கூட ஆப்ப நாட்டு மறவர் சங்கத்தை தடை செய்ய முடியாது. ஆப்ப நாட்டு மறவர் சங்கம் வந்து கோயில் திருவிழாக்களுக்கு இல்ல விசேஷங்களுக்கு, ஊர் விசேஷங்களுக்கு வசூல் பண்ணி நடத்துற சங்கம்னு நினைச்சீங்களா? வெள்ளையனோட ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து ஆரம்பிக்கப்பட்ட சங்கம் ஆப்பநாட்டு மறவர் சங்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டுல காவல் முறைகள் வந்து அந்தந்த ஆப்பநாட்டு கிராமங்களை சேர்ந்த ஊர் தலைவர்கள்ட்ட இருந்துச்சு. ஏன்னா அடிமை அடிமை இந்தியாவில கூட தனி ஆளுமையோட வாழ்ந்த இனம் தேவர் இனம். அப்படி தனி ஆளுமை தனி ராஜ்யம். அப்ப ஆப்பநாட்டு தலைவர்கள் இருந்த அந்த காவல் முறைய நாங்க தான் அப்படின்னு சொல்லி வெள்ளைக்காரங்களோட காவல்துறை கைப்பற்ற முயற்சிக்கும் போது மிகப்பெரிய போராட்டம் அன்னைக்கே வெள்ளைக்காரனை எதிர்த்து அந்த ஆப்பநாட்டுல மிகப்பெரிய போராட்டம் வெடிக்குது. அப்பத்தான் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல உருவாக்கப்பட்டதுதான் இந்த ஆப்பநாட்டு மறவர் சங்கம். வெள்ளைய ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து உருவாக்கின அந்த ஆப்பநாட்டு மறவர் சங்கத்தை யாராச்சும் தடை பண்ணிட முடியுமா? அவ்வளவு ஈஸியா? அதாவது புரியாத சில தற்குறிகள் பேசுறாங்களே தவிர்த்து அந்த பகுதியில் வாழும் தேவேந்திர வேளாளர் மக்களுக்கு கூட ஆப்பநாட்டின் சக்தி, மறவர் சங்கத்தின் சக்தி என்னன்றது அவங்களுக்கு தெரியும். மாபெரும் இன்னொன்னு என்னன்னா, அதாவது எப்படி சொல்றது, பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் தோன்றிய பிறகு இன்று மிகப்பெரிய உலக அளவுல இன்னைக்கு நம் நம்பர் ஒன் ஒரு சங்க அமைப்பு, ஒரு கட்டமைப்பு, ஒரு பெரிய மாபெரும் சக்தியுடன் விளங்கக்கூடிய சங்கம்னா ஆப்பநாட்டு மறவர் சங்கம். அதை ஈஸியா வந்து யாரும் தடை பண்ணவும் முடியாது, அவ்வளவு ஈஸியா அதை வந்து இது பண்ணிட முடியாது. அப்படிப்பட்ட ஆப்பநாட்டு மறவர் சங்கம் இன்று ஒரு அதாவது சிலர் கூடி அங்க கூட அதை தடை செய்யணும்னால எங்க பவரை காட்டுறோம், நம்ம கூடுறோம். ஆப்பநாட்டு மறவர் சங்கம் சார்பா நம் தேவரினத்தில் எல்லாரும் திமுக காரங்களா இருக்கலாம், அதிமுக காரங்களா இருக்கலாம், நாம் தமிழர், விஜய் கட்சி, எந்த கட்சியா இருந்தாலும் அன்னைக்கு ஒரு நாள் தேவனாயிரு எல்லாம் ஆப்பநாட்டு மறவர் சங்கத்துக்காண்டி நம்ம ஒட்டுமொத்த தேவரினமா கூடி மிகப்பெரிய ஸ்ட்ரென்த் அந்த பகுதியில காட்டி அரசாங்கத்தை மிரட்டணுமே நான் கேட்டுக்கிறேன். கண்டிப்பான முறையில மிகப்பெரிய லெவல்ல கூடுவோம், அறவழி போராட்டம் நடத்துவோம். இதை திருப்பியும் சொல்றதா, இன்னைக்கு ஆள்றவங்க இல்ல, அந்த ஆண்டவனால கூட ஆப்பநாட்டு மறவர் சங்கத்தை தடை செய்ய முடியாது என்பதை வரை இருபத்தி ஏழு நாம் நிரூபிப்போம். நன்றி, வணக்கம்.